வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஒரு ரெண்டு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேறு வேறு லொக்கேஷனில் இந்த நிறுவனம் இருக்குது. எலக்ட்ரானிக் அண்டு மேனுஃபேக்சரிங் செக்டார் தான். இந்த வேலைவாய்ப்புக்கான விவரங்களை வாங்க இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்தவரையிலும் I T I, diploma, B E and any degree முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுக்கான ரோல் பொறுத்த வரைக்கும் ஆஃப் ரோல் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரகடம் லொக்கேஷன், ஃபீமேல் கேண்டிடேட் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா திருப்போரூர் இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் சோல்டரிங் ஒர்க்ஸ், குவாலிட்டி ஆப்ரேட்டர் இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தவரையிலும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்னா அதோட எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்தவரையிலும் மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப் டு இருபதாயிரக்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் E S I, P F, incentive, bonus and increment, இது போக ஒர்க்கிங் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. யூனிஃபார்ம் அண்டு ஷூவும் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ரூட்னா இருக்கும் பார்த்தீங்கன்னா மத்திய கைலாஸ், வேளச்சேரி, பாலவாக்கம், பாரிஸ் கார்னர், அசோக் பில்லர், பெருங்குளத்தூர், கூடுவாஞ்சேரி, வெண்பாக்கம், ஆற்காடு, சோழிங்கநல்லூர், திருவள்ளூர், வேளச்சேரி, கூடுவாஞ்சேரி, திருமுல்லைவாயில், திருவொற்றியூர் இந்த லொக்கேஷனுக்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டாக இருந்தீங்கன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. மேக்ஸிமம் டைரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலை வாய்ப்பில்.